Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக விஷயத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான இன்ட்ரோவை வந்து சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் மாதத்துடைய ஏழாம் தேதியானது மிகவும் முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான ஆவணி மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் நாள். அதே போல் கிழமை வந்து சனிக்கிழமை. ஸோ அப்படி என்ன ஸ்பெஷல் முக்கியமான சனிக்கிழமை இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி அப்படின்னு கேட்குறீங்களா? விநாயகர் சதுர்த்தியானது வருதுங்க. விநாயகர் சதுர்த்திங்கிறது விநாயகர் பிறந்த நாளை தாங்க குறிப்பிடப்படுது. விநாயகர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தியில் வந்து பிறந்தார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆவணியுடைய வளர்பிறை சதுர்த்தி கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை வருது. ஸோ இந்த சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியாக உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படும். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சீரீஸில் நிறைய விஷயங்களை பார்க்குறோம். ஸோ விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகரை எப்படி வாங்கிட்டு வரணும், விநாயகர் வீட்டுக்கு வந்ததுலேருந்து என்ன மாதிரியான ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே நாம் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, விநாயகருக்கு பிடித்த ராசிக்காரங்க இவங்க தான் என்று சில முக்கியமான ராசிக்காரங்களை குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த ராசிக்காரங்களை பார்க்க போகிறோம். இந்த ராசிக்காரங்களை அசைக்கவே முடியாது, தொட்டு பாருங்க தீ பறக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமானது குறிப்பிடப்பட்டிருக்கு. எந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா விநாயகர் பிடித்த ராசிக்காரங்க நீங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். இவரை தொடாம எந்த காரியத்தையும் செய்ய முடியாது என்பது இவரை வணங்கக்கூடிய பக்தர்களாகிய நமக்கு பெரிய நம்பிக்கை என்று சொல்லலாம். புராணங்கள் படி அனைத்து இடங்கள்லையும் இருக்கக்கூடிய முதல் கடவுளாக விநாயகர் என்றளவு விளங்கி வராரு. சிவபெருமானின் மூத்த மகனாக கருதப்படுறாரு. விநாயகர் பெருமானை வழிபட்டால் அனைத்து காரியங்களிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். குறிப்பாக விநாயகர் பெருமானை முதல்ல வணங்கிவிட்டு அனைவரையும் வணங்க வேண்டும் என்பது ஒரு நியதியாகவே இன்றளவு எல்லா இடங்கள்லையுமே விளங்கி வருகிறது. அன்பில் கடவுளாகவும் எளிய மக்களின் கடவுளாகவும் விளங்கக்கூடியவர் விநாயகர். சில கடவுள்கள் கோயில் கொண்டு பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பது வழக்கம். விநாயகர் பெருமான் மட்டும் அனைத்து மக்களுக்குமான கடவுள்களாக திகழ்ந்து வராரு. சாதாரண மரத்தடியில் தொடங்கி மலை உச்சி வரை கோவில் கொண்டு அனைத்து மக்களுக்குமான கடவுளாக ஆசீர்வாதம் செய்து வருகிறார் விநாயகர்.
வினைகளை தீர்க்கக்கூடிய நாயகனான விநாயகர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு முக்கிய கடவுளாக விளங்கி வராரு. இந்தியாவில் வெகு விமர்சையாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுவது வழக்கம். குறிப்பாக வட இந்தியா மற்றும் தமிழ்நாடு பகுதிகளில் மிகவும் விமர்சையாக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படும். விநாயகர் பெருமானை வழிபட்டால் அனைவருடைய வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கும் என்பது ஐதீகம். பன்னெண்டு ராசிக்காரங்களில் விநாயகர் பெருமான் பாரபட்சம் இல்லாமல் அருள்மலையை கொட்டுவார். இருப்பினும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு விநாயகர் பெருமானுடைய சிறப்பு அருளை அதிகமாக பெற முடியும். அது எந்தெந்த ராசிக்காரங்க என்பதை குறித்து தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு விநாயகருடைய ஆசீர்வாதம் இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே விநாயகர் பெருமான் பாரபட்சம் இல்லாமல் அருள்மலையை கொடுப்பாரு. இருந்தாலும் இந்த சில ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுப்பாரு. அந்த எக்ஸ்ட்ரா கொடுக்கக்கூடிய ராசிக்காரங்க யாரு, அந்த ராசிக்காரங்களுக்கு விநாயகருடைய அருளால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு அருள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம்ல பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு கிடைக்குங்க. மேஷ ராசிக்காரங்க நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்காரங்களுக்கு விநாயகர் பெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிக்காரர்களாக விளங்கி வரீங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி விநாயகர் பெருமானுடைய சிறப்பான அருளை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெறுவீங்க. இதன் காரணமாக உங்களுக்கு எப்போதுமே புத்திசாலித்தனம் மற்றும் அனைத்து விஷயங்கள்லையும் திறமையானவர்களாக மாறுற மாதிரி சூழ்நிலை அமையும். விநாயகருடைய அருள் உங்களுக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். அது மட்டும் இல்லாமல் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும். நம்பிக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு எப்போதும் குறையாமல் இருக்கும். கடின உழைப்பு நாயகனாக உங்களை விநாயகர் பெருமான் மாற்றுவார். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி விநாயகருடைய அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த அதிர்ஷ்ட பலன்களுக்கேற்ப நீங்கள் இனி வரக்கூடிய நாட்கள் தைரியமாக செயல்படணும் என்று ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் மேஷ ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்கள் தைரியமாக செயல்படுங்க. அப்புறம் ரெண்டாவதாக விநாயகருடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு விநாயகருடைய அதிர்ஷ்டம் என்ன மாதிரி இறங்கியிருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. விநாயகருக்கு மிகவும் பிடித்த ராசிகளில் நீங்களும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி விநாயகருடைய அருள் ஆசி உங்களுக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கு அவர் எப்போதுமே பாரபட்சம் இல்லாமல் அன்பு காட்டுவார். உங்களை எப்போதுமே புத்திசாலியாக வைத்திருப்பார். கல்வியில கூட உங்களுக்கு முன்னேற்றம் கொடுத்து உயர்வான இடத்துல அமர வைப்பார். படிப்பு மற்றும் எழுதுவதில் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுத்து சபையில் மரியாதையை உங்களுக்கு ஏற்றுவார். எத்தனை பெரிய காரியங்கள் உங்களுக்கு சிக்கலாக அமைந்தாலும் அதனை சமாளிக்கக்கூடிய அருளை உங்களுக்கு கொடுப்பாரு.
உங்களுடைய கனிவான குணம் கொண்ட மனிதனாக மாற்றுவார். இதன் காரணமாக நீங்கள் தினமுமே கண்டிப்பாக விநாயக பெருமானை வழிபட்டால் முன்னேற்றம் கிடைக்கும். விநாயக பெருமானை எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு விநாயகருடைய அருள் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த குறிப்பிடப்பட்ட பலன்களுக்கேற்ப நடந்து மிதுன ராசிக்காரங்க பலன் பெறுங்க. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு விநாயகருடைய அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. விநாயகர் பெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிகளில் நீங்களும் ஒருவர் என்று சொல்லலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி விநாயகர் உங்களுக்கு எப்போதும் அன்பு செலுத்தக்கூடியவராக தொடர்ந்து வருவார். கண்மூடித்தனமாக நீங்கள் அவரை நம்பினாலும் விநாயகர் பெருமான் உங்களை கட்டாயம் காப்பாற்றுவார். அந்த அளவிற்கு உங்கள் மீது அதிக அன்பு கொண்டவராக விநாயகர் திகழ்வார். விநாயகர் கல்வித்துறையில் உங்களுக்கு எப்போதும் முன்னேற்றத்தை வந்து கொடுப்பார். எடுத்துக்கொண்ட காரியங்கள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். எப்பொழுதுமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதில் விநாயகர் பெருமான் தனி கவனம் செலுத்துவார். விநாயகர் பெருமானுடைய வழிபாடு உங்களை மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு செல்லும். அதனால் விநாயகர் பெருமானை வந்து இந்த விநாயகர் சதுர்த்தியில் வணங்குறதுக்கு மறக்கக்கூடாது. இந்த விநாயகர் சதுர்த்தியில் கண்டிப்பாக விநாயகரை நீங்கள் வணங்குறதன் மூலிமா உங்களுக்கு மிகப்பெரிய உச்சத்துக்கு போகலாம். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு விநாயகருடைய அருள் எக்ஸ்ட்ராவாக வந்து கிடைக்கும். ஸோ எக்ஸ்ட்ராவாக கிடைக்கக்கூடிய இந்த அருளை தெரிஞ்சு நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் உங்களுக்கான தாள்களை ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப உங்கள் ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் செயல்படுங்க. நீங்கள் இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து இந்த ராசி வந்து அவங்களுக்கும் இருந்ததுன்னா அவங்க வீடியோ பார்க்கும்போது அவங்களோட ராசி இதில் இருந்ததுன்னா இதை பார்த்து சந்தோஷமாவாங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இருந்ததுன்னா சந்தோஷமாகட்டும். அதை விட இதை தெரிஞ்சு பயனும் அடையட்டும். அதே போல் இந்த விநாயகர் சதுர்த்தி சனிக்கிழமை அதுவுமா வருது. சனிக்கிழமை வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திங்கிறதுனால இது ரொம்ப பயங்கரமான சதுர்த்தியாக பார்க்கப்படுது. சனிக்கிழமைங்கிறதுனால சனி தோஷம் நீக்கிறதுக்கு சிறந்த பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த சதுர்த்தியாக குறிப்பிடப்படுது. அதனால் சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியுடைய சிறப்பை அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க.
ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸ்களும் நீங்கள் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ டெய்லியுமே நிறைய விநாயகர் சீரியஸ்லாம் வரும். விநாயகர் சதுர்த்தி முடிகிற வரையும் விநாயகர் சதுர்த்தியில் என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நாம் என்ன மாதிரியான பூஜை புனஸ்காரங்கள் செய்யணும், என்ன மாதிரி விரதம் இருக்கணும், என்ன மாதிரி பூ அர்ச்சனை செய்யணும் அப்படிங்கிற நிறைய தகவல்களை வந்து நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுப்பேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.